இம்பார்ட்டன்ட் மாட்டர்ஸ் ஒன்றும் பரையானல்ல சின்ஸ் ஃபஸ்ட் டே நீங்களெல்லாம் எனக்கு காணும் சாதிச்சு இல்லை வாட் எவர் ரீசன் அப்போ அதுகொண்டு சரி ஒரு திவ்ஸம் எல்லாரையும் விளச்சிட்டு வந்து பரஸ்பரம் பரிஜயப்படணும் காரணம் நம்ம நிரந்தரம் டீல் செய்யண்டிய ஆள்கள் அல்ல ஜனங்களுக்கு எத்தண்டிய சாதனங்கள் நீங்கள் வழியாயிட்டே எங்களுக்கு எத்தான் பற்றும் ஸோ போலீஸ் ஆண்ட் ப்ரஸ் ஷுட் ஹாவ் அ குட் கோஆடினேஷன் நல்ல கோர்டினேஷன் உண்டாயா நல்லதான ஜனங்களுக்கு நல்லதான அதுகொண்டான ஒரு சாய குடிச்சிட்டு நீங்கள் கண்டு பறிஞ்சு நான் நாட் ஒன்றும் பிரத்யேகி கேஸ் குறித்து பயானோ அல்ல சம்பவங்களை குறித்து உங்களுக்கு பயானோன்னோ அல்லக்கெந்தெந்தும் சோதிக்கோ ஞான உத்தரம் பையன் நமக்கு திருவண்ணத்தில் லோன் ஓடரில் ஆதமாயிட்ட வர்ணுது இதுக்கு முன்பு ஞான் திருவண்ணத்தில் மூணு டிஃபரன் அனுவலில் இப்போ விஜிலன்ஸ் ஆன்ட் ஆன்டி கரப்ஷன் பியூரோவில் ஞான் ஒன்னேகால வர்ஷம் அப்படி வர்க்கு டிஐஜி ஆக்டு அதுக்கு முன்பு ஞான் இன்டலிஜன்ஸில் வர்க்குட்டி அதுக்கு முன்பு ஞான எ டிசி டு கவர்னராய்ட்டு வர்க்கு ம்மசான மேகலையில் ஞான ஆதிட்டான தன் ஜில்லையில் தெக்கன் திருவண்ணத்தில் இது கேரளத்தில் ஞான் வந்து കൂടുതൽ ഞാൻ സെൻട്രൽ കേരള അങ്ങനെ മലബാർ ആ ഏരിയയിലാണ് വർക്ക് ചെയ്യുന്നത് ലാൻഡ് ഓർഡറില് അപ്പോൾ അതുകൊണ്ട് എനിക്കും ഈ ലാൻഡ് ഓർഡർ ആങ്കിളിൽ ഈ ഒരു തിരുവനന്തപുരം ടെറൈൻ പുതിയതാണ് പക്ഷേ നിയമങ്ങൾ ഒന്നു തന്നെ ഇല്ലേ രാജ്യം മുഴുവൻ നിയമങ്ങളും ചട്ടങ്ങളും ഒന്നാണ് പോലീസിങ്ങ് ബന്ധപ്പെട്ടുള്ളൂ അതിൻ്റെ നടപ്പിലാക്കുന്ന രീതിയും അതിൻ്റെ ഒരു കീഴ്വഴക്കങ്ങളും ചിലപ്പോൾ ജില്ലകൾ ഒരു സെൻട്രൽ കേരള മലബാർ തെക്കൻ കേരളയിൽ വ്യത്യാസങ്ങളായിരിക്കും വർക്കിംഗ് കൾച്ചർ മാറും நியமும் நியமங்களும் சட்டங்களும் ஒன்றும் மாறில்லை அதுகொண்டு நமக்கு வலியுமட்டு ஜனங்களுக்கு பிரத்யேகி பயன் இது இதுவரை திருவனந்தம் சிட்டி நகத்து நல்ல ரீதியிலுள்ள போலீசிங் எனக்கு முன்பு இருந்த எல்லாரும் எல்லோரும் செய்யு ஆ ஒரு நல்ல பேர் முன்னிட்டு உள்ள சிரமங்கள் எந்த பாகத்தில் இருந்து உண்டாகும் ஜனங்கள் சமாதானும் சுரட்சிதும் ஜீவிக்க உள்ள ஒரு அந்தரீட்சம் உண்டாக அது போலீசு பிரதான கடமை அப்போ அதுகொண்டு பிரத்யேகி இன்னத்த காலத்தில் வல்லரபிள் செக்ஷன்ஸ் செஷன்ஸுன்னு பரையதும் நம்ம ஸ்திரீகும் குட்டிகளுக்கு எதிராய்ட் எந்த தரத்துல லெங்கிக அக்கிரமங்களோ அல்லாது ஈப் டீசிங்கோ அல்லாது எந்த அக்கிரம நடக்கம்போது தீர்ச்சியாய் ஒரு சதாய நியம நடபடி ஸ்வீகரிக்க அது பிரதான லட்சியம் പോലീസിൻ്റെ പ്രധാന കടമ അത് തന്നെയാണ് എന്ത് ലക്ഷ്യമും അത് തന്നെയാണ് അതുപോലെ ഇന്ന് നമ്മൾ പൊതുവേ രാജ്യം തന്നെ നേരിടുന്ന ഒരു വെല്ലുവിളിയാണ് ഈ മയക്കുമരുന്ന് ഇപ്പം നമ്മൾ മറ്റു സംസ്ഥാനങ്ങളിൽ പോകുമ്പോഴും കേരളത്തിൽ തന്നെ പല പല ജനങ്ങളുമായിട്ട് നമ്മൾ സംസാരിക്കുമ്പോൾ ഇടപഴകുമ്പോൾ നമ്മൾ കേൾക്കുന്ന ഒരു കാര്യം മയക്കുമരുന്നിൻ്റെ ഉപയോഗമാണ് അപ്പോൾ ആ മയക്കുമരുന്നിൻ്റെ ഉപയോഗത്തിനെതിരായിട്ട് ശക്തമായിട്ടുള്ള നടപടി സ്വീകരിക്കുക കാരണം അത് സമൂഹത്തിൻ്റെ വലിയ ആപത്താണത് பிரத்யேகி யுவ தலைமுறை நாள நாளத்தை ராஜ்யம் எங்கனையான முன்னிட்டு போக வேண்டும் தீர்மானிக்கிறது யுவ தலைமுறையான அப்போ அங்கே உள்ளமுறை கேந்திரீகரி டார்ச்சி ஈபனை நடத்தினது கன்சியூம் செய்யும் விக்கணும் பிரத்யேகி பைசாக்கு வண்டி மாற்றம் அல்லாது வேறதும் உத்தேசில்லை அப்போ ஆ காரியங்களில் ஒரு சோங் ஆக்டுள்ள நடபடி எடுக்க அதான நம்மளட அடுத்த பிரதான லட்சியமாயிட்ட பிரத்யேகி ஆ மயக்க முருந்து கன்சியூம் செய்யுது கூடுதல் விக்யமாக இருக்கும் ப்ரொகே இடநிலக்கார்ட்டு அதை கொண்டு வர விற்கு இட மானுஃபாக்சர் செய் உண்டாக அங்கே உள்ள ஆள்களுக்கும் நம்மள அன்வேஷம் நீங்கணும் அதுமாய் ஆ மயக்க முருந்து பிஸினஸ் செய்யுண்ட பைசாக்கள் கண்டுபிடிக்க பிரோப்பர்ட்டீஸ் கண்டுபிடிக்க அது நியமபிரகாரம் கண்டுகெட்ட அது அது அடுத்து இன்வெஸ்டிகேஷன் பாகமாய்டு ஃபோக்கஸ் செய்ய வேண்டிய ஒரு காரியங்களான பின் நகரது கொண்டு டிராஃபிக்கு இஷ்யூஸ் வரும் அப்போ டிராஃபிக் ரெகுலேட்டரி கமிட்டி எல்லாம் சக்திப்படுத்த அதில் எங்கே நம்ம ஜனபிந்துணையோட ஜனப்பிரதிநிதிகள் எல்லாருமேண்டாக கமிட்டி பல பல டிப்பார்ட்மெண்ட்ஸ் இன்வோள்வ் ஈஃபிக்கி பண்ணால் அது நம்ம போலீஸ் மாத்தம் ஒத்தக்கி செய்யும் காரியங்களில் பல டிப்பார்ட்மெண்ட்ஸ் இன்ஜினியரிங் இன்வோள் ஆனால் ஜனங்கள்டு பின்னணையும் வேணும் அங்கே எல்லாேருடைய ஒரு ஃபீட் பாக்கு எடுக்க அப்போ நல்ல ரீதியில் ஒரு டிராஃபிக்கு நியத்திரணங்கள் கொண்டு வர அது எங்கேயான நம்ம நடப்ப நடப்பலாக்கிறது போலீஸ் உதோஸ்தரோட சர்ச்சை செய்யங்கள் நம்ம நல்ல ஒரு ரிசல்ட்டு உண்டாகாம் காரணம் நகரமானது கொண்டு ஆ டிராஃபிக் ஒரு ஜன டே டு டே லைஃப் லைஃப் பாதிக்கணும் ஒரு காரியம் அதில் நம்மளொரு ஃபோக்கஸ் செய்யுண்டு ஸிர்ட்டு ரைமில் உண்டு அபிச்சுவல் அஃபண்டஸ் நம்ம பரும் அப்போது ரவுடீஸும் பூண்டாஸும் அங்கே நிரந்தரம் குற்றகிறங்களில் ஈடுபடுனது அங்கே பொதுசமா பொதுசமாதானத்துக்கு பங்கம் உண்டாகன ஆளுகள் யார்க்கான அவர் போலீஸ் ஸ்டேஷன் வைஸ் நிரந்தரம் அவருக்கு நிரசிக்க அவருக்கெதிர நியம நடபடிகள் சீகரிக்க அவருக்கெதிராயட்டும் அரஸ் பிரதிகள் அரஸ் அரெஸ் செய்யுள்ள பிரதிகள் இனி அரசியான உள்ள பிரதிகளை கண்டுபிடித்து அரெஸ் ஆ அந்வணம் பூர்த்திகரித்து பூர்த்திகரித்து கோடையில் குற்றபத்திரம் கொடுக்குதா பின்ன அவருக்கு எதிராக கருதல் தடங்கல் நடபடிகள் பின் பிரிவென்ட்டிவ் ஆக்ஷன்ஸ் பிஎன்எஸ்எஸ் பிரகாரமும் காப்பா நியம பிரகாரமும் மற்ற என்டிபிஎஸ் என்ிபிஎஸ் நியமபிரகாரமும் எடுக்கின்றதெல்லாம் நம்ம தொடங்குகா அது வேகம் எடுக்க அதனால் நம்மள அடுத்த ஒரு பிரதான ஃபோக்கஸ் ஏரியாவாய்ட்டு நம்ம காணினது இப்போ இத்த காரியங்களா பயன்போல் ஒரு அஞ்சு மினிட்டு உள்ளும் பரையாது பசே இது செய்ய ஒரு எல்லா போலீஸ் உதோஸருடைய நமக்கு சப்போர்ட்டு வேணும் எல்லா ஜனபிதுணையும் வேணும் அப்போ எல்லாருடைய சப்போர்ட்டோடு கூடி நல்ல ரீதியில உள்ள ஒரு போலீசிங் நமக்கு இடம் நடத்தானிக்கிறது பிரதீஷிக்கிறது அது நான் கேட்டிருந்தது ஞாபக ராக ഡി ജി സാറിനുമായിട്ടും സംസാരിച്ചിരുന്നത് അത് ഒരു ഒരാൾ പരാതിയുമായിട്ട് ഇവിടെ എത്തിയതാണ് അപ്പോൾ പരാതി കൊടുക്ക കൊടുക്കാനിവിടെ എത്തിയിട്ട് കുറച്ച് വെയിറ്റ് ചെയ്യുന്ന സമയത്ത് ആ ബൈക്കിൽ കീ ഉണ്ടായെന്നാണ് തോന്നുന്നത് ഞാൻ ഞാൻ എന്നോ ഞാൻ പറഞ്ഞു കേട്ട അറിവാണ് അപ്പോൾ അത് എടുത്തിട്ട് അവന് നേരത്തെ എന്തോ തെപ്റ്റ് കേസുണ്ടെന്ന് പറയുന്നുണ്ട് അത് രാത്രി പിടിച്ച് പിടിച്ച് ബൈക്കും റെക്കവർ ചെയ്ത് ആളെ റിമാൻഡ് ചെയ്ത് നേരത്തെ കേസുകളുണ്ടെന്ന് പറയുന്നുണ്ട് അതിൻ്റെ പ്രിവെൻറ്റീവ് നടപടികൾ എടുക്കാനാണ് நம்மளுக்கு அவேர்னஸ் ஒரு சைடில் நம்ம சூடு பிரத்யேகி நம்மளை ஜனமைத்திரி போலீஸ் வியாயட்டும் நமக்கு ஆள்ரெடி அவருடைய அவரடுத்து குறை டேட்டாஸ் உண்டு ஒற்றக்கு தாமசிக்கணும் பின் பிராயம் சீனியர் டேட்டாஸ் எல்லா போலீஸ் ஸ்டேஷன் வைஸ் உண்டு அப்போ அவர் நிரந்தரம் பந்தப்பட இதுபோல உள்ள தட்டிப்புகளை குறித்து நமக்கு நல்ல உள்ள ஒரு போத உத்கம் நடத்த அதேபோல் தட்டிப்புக்கு இரையாயட்டிண்டில் அதில் கேஸ் எடுத்து உடன்தே அதண்ட அநேஷணம் பிரதிகளை கண்டுபிடிச்சி அவர் கேஸ் வேகம் இன்வெஸ்டிகேஷன் பூர்த்திகரிக்க இது ரெண்டும் ஒருமிச்சு போனீங்க நமக்கு இது குறும் நல்ல உள்ள மாற்றம் உண்டாக நம்ம பிரதீஷிக்கிறது அதாவது வெறுதே அவேர்னஸ் மாற்றம் நடத்திட்டு காரியம் இல்லை அப்போ ஒரு குழப்பம் உண்டாகணுன்னு கண்டுபிடிச்சிட்டு அவனை அரெஸ்ட் செய்யணும் பூர்த்திகா அதை மணி ட்ரயல் ஆ பைசா போய் எவ்ளோக்கான அது எல்லாம் ஒன்று ட்ரேஸ் செய்ய அது கண்டு கெட்ட அங்கே உள்ள காரியங்களும் நம்ம ஒரு மிச்சி ஃபோக்கஸ் ஒரு சமகிரி சமகிரமாக நடத்தியால் மாத்தமே நம்மளுக்கு அதனகத்து ஒரு ரிசல்ட் உண்டாகும் அதென் ஒரு ஏற்பாடுகள் நம்ம செய்ய நம்ம இதான் பண்ணே ஏது ரிமினல் ஆனும் ஏது குற்றகிருத்தங்களா சக்தி மாட்டில் நியம நடிகை சீகரிக்க நம்மள ஸ்ரொத்தையில் எந்த கம்ப்ளெய் ஆக்ட்டு வந்துட்டு அல்ல விவரம் கிட்டுட்டிண்டோ உடனே வெரிஃபை செய்யுங்க டக் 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 ஆக்ஷன் எடுக்க அப்பே எந்த ஆக்ஷன்ஸான பிரிவென்ட்டிவ் ஆக்ஷன்ஸ் எடுக்கின்றது மாக்ஸிமம் எடுக்க அது நம்மளது நியம நடபடியான இதில் ஏற்றும் வலிது அது நமக்கு இப்போ போலீஸ் உத்தோகருட் வெல்ஃபேர் எட்டும் பிரதானமான போலீஸ் உதோ நான் மனசிலக்கிறது எல்லா ராங்கும் அவருக்கு அவருடைய ஃபேமிலியுமாய்ட்டு போய்ட்டு டைம் ஸ்பென்ட் செய்ய அங்கே உள்ள ஒரு அவசரங்கள் ஒதுக்க அவருக்கு அவர் பயங்கர சின்சியர் ஆகிட்டுள்ள ஆள்களான அவர் எத்தனை சமயம் வேணும் வர்க்கு செய்யும் அப்போ நமக்கு வர்க்கும் ஈப்பிலி லைஃபும் பாலன்ஸ் உள்ள ஒரு அவசரம் ஒதுக்கா நமக்கு நல்ல ரிசல்ட் உண்டாகும் அப்போ வெல்ஃபேரும் எட்டும் பிரதானமான காரணம் அவருடைய ആരോഗ്യം ഏറ്റവും പ്രധാനമാണ് അവർ ജനങ്ങൾക്ക് വേണ്ടിയാണ് വർക്ക് ചെയ്യുന്നത് അവർ ഫിസിക്കലി ആൻഡ് മെൻ്റലി നല്ല ആരോഗ്യമായിട്ടുണ്ടെങ്കിൽ അവർ നല്ല രീതിയിലുള്ള റിസൾട്ട് ഉണ്ടാകും അപ്പോൾ അവരുടെ വെൽഫെയർ നമ്മൾ തീർച്ചയായിട്ടും ഒരു മെയിൻ ഫോക്കസ് ഏരിയ ആണ് അത് നമുക്ക് പോലീസ് എ സി പിമാരുമായിട്ടും മറ്റേ ഡി സി പിമാർമാരുമായിട്ടും എസ് എച്ച്ഒമാരുമായിട്ടും കൂടി ആലോചിച്ചിട്ട് വെൽഫെയർ കാര്യങ്ങൾ എന്തൊക്കെ ഇഷ്യൂസ് ഉണ്ട് അതെങ്ങനെ നമ്മൾക്ക് സാർട്ട് ഔട്ട് ചെയ്യാം ലീവ് കാര്യങ്ങൾ അതുപോലെ തന്നെ മറ്റേ ആണുകൂല്യങ്ങൾ അങ്ങനെയുള്ള ഫാമിലി മീറ്റ് போலீஸ் ஸ்டேஷன் வைஸ் குடும்பசங்கமும் சங்கடிப்பிக்க அங்கே உள்ள காரியங்களெல்லாம் நம்ம தீர்ச்சாய்டும் ஃபோக்கஸ் செய்யும் சோ தட் அவருடைய ஆரோக்கியம் ஏட்டும் பிரதானமான அது அவருடைய நன்மைக்கு மாத்தங்கள நன்மைக்கும் போலீஸ் நல்ல ஆரோக்கியமாக உள்ள போலீஸே நல்ல ரிசல்ட்டு ஜனங்களுக்கு உண்டாக பற்று இல்லை எனக்கு அறில அது குறித்து ஞான ஆதித்தான கேட்கிறது ഞാൻ വേറെ മീറ്റിങ്ങിലായിരുന്നു അതുകൊണ്ട് ബ്രീഫിംഗ് കിട്ടിയിട്ടല്ല അല്ല നമ്മൾ മെഡിക്കൽ നെഗ്ലിജൻസ് കേസ് നടത്ത് മെഡിക്കൽ അതൊരു പ്രൊഫഷനാണ് മെഡിക്കൽ ട്രീറ്റ്മെൻറ്റ് ശരിയായിട്ടുള്ള രീതിയിൽ കൊടുത്തോ ഇല്ലയോന്ന് അത് ആ വിദഗ്ധറാണ് അത് പരിശോധിച്ച് ആ അഭിപ്രായം കൊടുക്കേണ്ടത് അത് നിയമമാണ് അത് അതുകൊണ്ട് അന്വ അന്വേഷണത്തിൻ കേസെടുത്തതിനു ശേഷം അന്വേഷണം നടത്തുമ്പോൾ ആ ചികിത്സ പിഴവുകൾ ഉണ്ടോ ഉണ്ടായിട്ടുണ്ടോയെന്ന് ആ വിദഗ്ധർ സമിതി കൂടി அதன் அபிப்பிராயம் கிட்டியதுக்கு சேஷம் முன்னிட்டு நீங்கினதான நேம் அதுகொண்டானல டிலே வரணுண்டோ நம்ம பரிசோதிகா அங்கே ஆனால் ஆரோக்கிய வகுப்பாய் பந்தப்பட்டு அது ஸ்பீடப் செய்யணுள்ள காரியங்கள் நமக்கு செய்ய பாக்கி விகீம்ஸ் விளையாடுக்க அங்கே உள்ள காரியங்கள் எந்தெலுண்ட் பரிசோதாம் நமக்கு எட்டும் போலிசிக்கான அது ஆயிட் போலிசிங் ஸ்ட்ரெங்ஜன் செய்ய பட்ரோல் சிவிதானம் ஸ்ட்ரெஞ்சன் செய்ய விசிபிள் போலிசிங் போலீசிங் போலீஸ் இவ்வளோ உண்டு தோட்டடுத்து உண்டு பட்ரோலில் வந்துட்டு போகணுங்க நிரந்தரம் செக்கிங் உண்டு ஆ ஒரு தோணல் ஜனங்களுக்கு உண்டில் பகுதி அம்பது பர்சென்ட் பிர மொத்தம் தீரும் இதுபோல ஈ ஸ்ட்ரீட்டில் அடிபடி நடக்கிறது மற்றது எல்லாம் தீரும் விசிபிள் விசாய் ஒரு போலீசிங் நடப்பிலக்கட்ரோலிங் சம்விதம் சக்தப்படுத்திப்படுத்த ஜனமத்திரி போலீசிங் சக்தப்படுத்த அது தீர்ச்சாய்டு செய்யும் நான் ான் போலீஸ் எல்லாம் நல்ல ஆள்களான நானாய்டு செய்யின செய்யணும் ஒன்று ரெண்டு எந்தெங்கிலும் ஒற்றப்பட்ட சம்பவம் உண்டில் நம்மளும் செப்பரேட் செப்பரேட்டாய்ட்டு பரிசோதிக்கலாம் நங்களட பாகத்தில் எந்தெலும் தரத்துல உள்ள வீழ்ச்சிகளில் நம்மளது பரிசோதிகம் செய்யும் நம்ம நம்மள ஸ்வயம் எந்தெங்கிலும் சேஞ்சஸ் கொண்டு வரணும் நம்மள ஃபங்ஷனில் அது நம்ம தீர்ச்சாய்டும் செய்யும் நடிகம் வீழ்ச்சு உண்டாக்கிய உத்தோஸருக்கு எதிராக எடுக்கணும் அதுவும் எடுக்கா அது நமக்கு யாத்தொரு விட்டு வீச்சியும் இல்லை பிஹேவியர் வித் பப்ளிக் ஷுட் பி ப்ராப்பர் பின் நமக்கு மற்ற மற்றகலாயட்ட காரியங்களே செய்ய அல்லாது நியமம் அல்லாத காரியங்கள் ஒரு தரத்திலும் நமக்கு 24 அவேர்ஸ் எக்கணோமிக்கு ஆக்டிவிட்டி உண்டில் அது நடக்கும் நைட் லைஃபுன்னு பண்ணது ഡേ നൈറ്റ് ഇവിടെ എക്കണോമിക് ആക്ടിവിറ്റി തിരുവനന്തപുരം വലിയ നഗരം അല്ലേ പല തരത്തിലുള്ള ബിസിനസ് ആക്ടിവിറ്റീസ് നടക്കുന്നുണ്ട് അത് നടക്കും ഞങ്ങളുടെ ജോലി അത് എങ്ങനെയാണ് ഡേ നൈറ്റ് ജനങ്ങൾക്ക് ഓഫീസും വീട്ടിൽക്കും പോയിട്ട് വരാനുള്ള ഒരു സുരക്ഷാ സംവിധാനങ്ങൾ ഏർപ്പെടുത്തുക അത് ഞങ്ങൾ പരിശോധിച്ചിട്ട് അംഗബലത്തിൻ്റെ കാര്യം അത് അഡ്മിനിസ്ട്രേറ്റീവ് മാറ്ററാണ് അതെല്ലാം പരിശോധിച്ചിട്ട് ചെയ്യാം ശരി മാഡം അത് നമ്മൾ ഗൗരവത്തിൽ പരിശോധിക്കാം ക്യാമറ കട്ടില്ലേ അപ്പോൾ ഓക്കെ അപ്പോൾ ഫ്രീ ആയിരിക്കും கொடு கொச்சிலிருந்து கொச்சில இல்ல கண்டது கொச்சிலுள்ள கொச்சிலிருந்து அவரெல்லாம் எனக்குறியும் அவுட் நம்ம கண்டிட்டு அவுட் விஜிலன்ஸ் ஆனது கொண்டு நம்ம புறத்து வராறில் അത് ഞാൻ സംസാരിക്കാൻ പാടില്ല അത് അത് അവ അവിടുത്തെ സംവിധാനങ്ങളുണ്ട് അതിൻ്റെ വഴിയിൽ പോകണം அவருடைய நம்பர்ஸ் எல்லாம் எடுத்தல அப்போ நமக்கு எந்த விளிக்கான நியூஸ் அவருக்கு ஷேர் செய்யணும் சம்விதங்கள் உண்டாக அது நாங்கள் நாங்கள் அது ரெடி ஆக்காம் சோ தட் ஞும் ஞாங்கள் பரையண்டிய காரியங்கள் உள்ள கிருத்தியரிக்கான சிவிதானம் ஒரு ரெண்டு மூணு திவசத்தில் இட இல்லைன்னா நான் மனசிலக்கியது அது வேக உண்டாக சோ தட் அது நான் கொச்சி உள்ளப்போ நல்ல இது உண்டி கொச்சி கோட்டயம் ரெண்டு நான் ஞானுண்டி കാരണം ഇന്നത്തെ കാലത്ത് പബ്ലിക്ക് ഇൻഫർമേഷൻ കറക്റ്റ് ഇൻഫർമേഷന് കൃത്യ സമയത്ത് കറക്റ്റ് ഉത്തരവാദിത്തപ്പെട്ട ഓഫീസിലൊന്ന് പോകുന്നത് നല്ലതാണ് ഇല്ലെങ്കിൽ മിസ്ഇൻഫർമേഷൻസ് കുറേ വേണം അപ്പോൾ അവേർനെസ്സും നമുക്ക് ആവശ്യമുണ്ട് പിന്നെ കുറേ ട്രാഫിക് ഡൈവേർഷൻസ് അതെല്ലാം നമ്മൾ അഡ്വാൻസ് അഡ്വാൻസായിട്ട് പറയേണ്ടിയുണ്ട് അപ്പോൾ അതുകൊണ്ട് നിങ്ങളുടെ സഹായം ഏറ്റവും പ്രധാനമാണ് അതുകൊണ്ട് നിങ്ങളുടെ വഴിയായിട്ട് നമുക്ക് കമ്മ്യൂണിക്കേറ്റ് ചെയ്യേണ്ട കാര്യങ്ങൾ നിരന്തരം നമ്മൾ ഇവിടെ നിന്ന് കൊടുക്കാം അതൊക്കെ ഒരു സംവിധാനം ഉണ്ടാക്കാം அப்போ நீங்கள் சரக்குன் சரக்கிண்டிடையில் இடத்தியது வளர நன்ியுண்டு தேங்க் யூ தேங்க் யூ சோ மச் பின்னே காணாம் நம்ம இடக்குடக்கு காணும் ஓகே